இல்லாததொன்றில்லை எந்நாளும் நீ என்று சொல்லாமல் சொல்லி வைத்தாய். இல்லாததொன்றில்லை எந்நாளும் நீ என்று சொல்லாமல் சொல்லி வைத்தாய். புல்லாகி பூண்டாகி புவியாகி மரமாகி புழுவாகி வாழ வைத்தாய். கல்லான உருவமோ கனிவான இதயமோ வடிவான சதுர்வேதனே கருணை பொழி மதுரையில் தமிழுலகம் வாழவே கண் கொண்ட சிவநாதனே, கண் கொண்ட சிவநாதனே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்று இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே, அரங்கமா நகருளானே. ஆதிகருமல ஆக்கரிச்ச வீரமல நாகமல தோகமல நாற்புறம் சூந்தமல பக்கப்படர்ந்திருக்கும் பந்தாடும் வீரமல வீரமலக்காடு விராலிவனச் சோங்கு விட்டு நீ விருது பெற்ற சந்நியாசி காரி குதிரை கட்டி கமண்டலங்கையில் எடுத்து காராளச் சீம நோக்கி கடுகியே வரவேணும், கடுகியே வரவேணும். கட்டியத்து குப்பா கார்வேம்பு செல்லையா செல்லச் செருக்கா செஞ்சேரி மன்னானி முத்தூரு சீம விட்டு இந்நேரம் இங்கு வந்து எங்களை வாழ்த்தி அருள வேண்டுமையா, வாழ்த்தி அருள வேண்டுமையா. ஆனாடு கோனாடு அழகு பொன்னி வளநாடு திருக்காம்புலியூர் சின்ன பொன்னி வளநாடு வளநாட்டு கோட்டையாண்ட வரகுண்ணா பெருங்குடியான் பொன்னரும் சங்கரும் பொற்கொடியால் தங்கமும் ஓடோடி வந்திருந்து எங்களை வாழ்த்தி அருள வேண்டும் அம்மா, வாழ்த்தி அருள வேண்டும் அம்மா. ஓம் நல்ல கணபதியை நான் காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே. சொல்லரிய தும்பிக்கையானை தொழுதால் வினை தீரும். நம்பிக்கையுண்டே நமக்கு.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.